வித்தியாசத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
கட்டாயம் ஏற்படுத்தும், கட்டாயம் ஏற்படுத்தும். மாற்றத்தை விரும்புகிற ஒரு தலைமுறை உருவாயிருச்சு, அது பெரும் எண்ணிக்கையில் உருவாயிருச்சு. அது வந்து இப்போ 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 வந்து வரிசையில் நின்று வாக்கு செலுத்தணுங்கிற அந்த அந்த விருப்பம் அந்த பிள்ளைகளுக்கு வந்துருச்சுன்னா பெருமாற்றம் நடக்கும். இப்போ ஜல்லிக்கட்டுக்கோ அல்லது நெடுவாசலையோ போராடிய இளைஞர் மாணவர் பிள்ளைகளெல்லாம் வரிசையில் நின்று வாக்கு செலுத்தினவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க செலுத்தணும். அந்த வலிமை மிக்க வாக்கு என்கிற ஆயுதத்தை வச்சு தான் இந்த அநீதியை, இந்த அக்கிரமத்தை, இந்த கொடுமைகளை வீழ்த்த முடியும். அதை பிள்ளைங்க உணர்ந்துட்டாங்கன்னா பெருமாற்றம் வரும். அது அது இது பண்ண முடியாது. இப்போ இந்த கட்சிகள் வந்து தலைமை இல்லைனாலும் கூட கட்டமைப்பு வச்சிருக்குது, நிறுவனம் மயப்படுத்தி வச்சிருக்கு, ஒன்றிய, நகரம், பேரூராட்சி, கிளைன்னு. அது வந்து இது ஒரு பிழைப்பு அரசியலாக மாற்றி இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு இந்த கட்சியை விட்டு வேறு எங்கே போகிறது? சரி இருப்போம், இதிலே இருப்போம், இருக்கிற வர வர்ற வர அப்படின்னு லாபம்னு இருக்குது. அது ஒரு நாள் உடச்சி சிதைக்கப்படும், அது மாறும். அதாவதுங்க, உரிமையை விற்கிற வறுமை நிலையில் என் மக்களை வச்சது யாருடைய பிள்ளைங்கிறதான். இப்போ மதிப்புமிக்க உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானதுன்னு அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானான்னு பேரறிஞர் அண்ணா சொல்றார். வாக்குக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துறவன் தேச துரோகி என்று தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்றார். இவ்வளவு பெரிய தலைவர்கள் அந்த காலத்திலிருந்தே இந்த வேதனையில இந்த கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப வறுமையை, இந்த உரிமையை வந்து மதிப்புமிக்க உரிமையை விற்கிற ஏழ்மை வறுமை நிலையில் என் இன மக்களை வச்சது யாரோட பிழை? அதுதான் இப்ப இருக்கிற கேள்வி. நான் கொடுக்கலைன்னா வாங்க மாட்டான்ல. என்கிட்ட உண்மை செத்து போச்சு, நேர்மை செத்து போச்சு, அவனை வாயை திறக்க விடாமல் அடைக்கணும், காசை கொடுத்துருது. நீ ஏங்க இந்த ரோட்டை சரியாக போடலைன்னா நீ நோட்டை வாங்காமையா ஓட்டை போட்டாயின்னு நான் கேட்குறேன். அப்போ மக்களுக்கு அந்த தகுதி இருக்கக்கூடாது. எனக்கிட்ட நேர்மை இல்லை, என்கிட்ட உண்மை இல்லை, என்கிட்ட சத்தியம் இல்லை, அந்த என்னை கேள்வி கேட்குற தகுதியோ உரிமையோ என் மக்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த வேலையை செஞ்சு இந்த கட்சிகள் ஆட்சிகள் முடிச்சிட்டு. அப்போ இன்னும் ஒரு தலைமுறை தான் நீங்கள் தயார் செய்யணும். மக்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. பணத்தை வாங்கிட்டு வாக்கு செலுத்துகிற நிலையில் இல்லாத விழுக்காட்டு மக்கள் இருக்கிறாங்க. மாதம் 50,000க்கு மேலே சம்பளம் வாங்குற விழுக்காட்டு மக்கள். அந்த மக்கள் வந்து வரிசையில் நின்று வாக்கு செலுத்த வர்றதில்லை. அது ஒரு கெட்ட வாய்ப்பு. அவர்கள் வந்துட்டா இந்த பணத்தை வாங்கிட்டு வாக்கு செலுத்துகிற விழுக்காடு குறைஞ்சிரும். இது இந்த பணமே தீர்மானிக்கிற ஆற்றலாக இல்லாமல் மாறிடும். அப்போ அதை நோக்கி தான் நீங்கள் பயணிக்கணும். இந்த பாவப்பட்ட மக்களை 100 நாள் வேலைங்க, 100 நாள் வேலை திட்டம், 100 ரூபா சம்பளம், 100 ரூபாயில 40 ரூபா கமிஷன் போக 60 ரூபா கிடைக்குது ஒரு நாள் கூலி. 100 நாள் தான் வேலை. ஆனால் மொத்தமாக 10,000 கொடுக்குனா 10 மாதம் சம்பளம். ஒரு வருஷம் பூரா உழைச்ச அந்த காசு வராது. 10 ஓட்டு என் வீட்டில் இருக்குன்னா எப்படி 10,000 கொடுக்குறேன், 10 ஓட்டு இருக்குது, லட்ச ரூபா ஆயிடுது.
அப்போ அதை வச்சுக்கிட்டு ஒரு வறுமையில் இருக்கிற மக்கள் ஏதோ கர்மம் இதையாவது கொடுக்குறானேன்னு. ஆனாலே மக்கள் ஒரு தர்மம் வச்சுருக்கான் பாருங்க, காசு வாங்கிட்டோம் கை நீட்டி, அது எப்படி போடாமல் இருக்கிறது? அதை அதை அந்த என்ன பண்ணுறது? அவன் 5 ரூபா கொடுத்துருக்கான், அவனுக்கு ஒரு 2 போடுவோம். இவன் ஒரு 10 ரூபா கொடுத்துருக்கான், அவனுக்கு ஒரு 3 போடுவோம். என் மக்கள் உனக்கு போடுறேன்னு சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னு நினைக்கிறான். ஆனால் இந்த தேர்தலை நிற்கிறவன் கொடுத்த வாக்குறுதியை ஒன்று காப்பாற்றிருந்தா என் மக்கள் கையேந்தி நிற்கிற நிலைமையில நின்றுக்காது.
சார், இவர் வந்து வேட்பாளர் வந்து.